السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எப்படி இந்த ரமலானை அல்லாஹ் நம்மை அடைய செய்தானோ அதுபோன்று பல ரமலானை அடையக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அவனுக்கு பொருத்தப்பட்ட மக்களில் அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இன்றைக்கு பல சூறாக்கள் ஓதப்பட்டது. அந்த சூறாவில் ஒன்றுதான் சூரத்துல் வாக்கியா. நாளை மறுமையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவுடைய மகத்துவத்தை நாம் அறிந்து கொண்டால் நாம் இவ்வளவு நாள் ஓதாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படுவோம். இல்லை, இனிமேல் நம்ம தான் ஓதலை, நம்ம பிள்ளைக்காவது கற்றுக் கொடுப்போமே அப்படிங்கிற ஆசை வரும். எவ்வளோ நேரம் அப்படின்னா பள்ளிவாசல் விட்டு வெளியே போகிற வரைக்கும். அப்புறம் துன்யாவின் மோகம் நம்ம என்ன செய்வோம், அப்படி சூழ்ந்து கொள்ளும். அப்புறம் பிள்ளைங்க அவங்க பாவம் ஸ்கூல்லையும் படிக்கிறாங்க, டியூஷனும் படிக்கிறாங்க, இதையும் போட்டு புரிஞ்சு எடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சிந்தனையும் பெற்றோருக்கு வந்துடும். அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மூமின்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா குர்ஆன் தான். குர்ஆனோடு தொடர்புள்ள காலம் எல்லாம் இந்த உம்மத் கண்ணியத்தால் உயர்ந்திருந்தார்கள். படிப்பறிவு இல்லாட்டா கூட நம்மளை வந்து மாமா மச்சான் அப்படிங்கிற அளவுக்கு பிற மதத்தவர்கள் மதிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் படிச்சிருக்கிறோம், நம்மளை மதிக்கிற மாதிரி யாரும் தெரியல. மரியாதை தேடி வாங்க வேண்டியதாக இருக்கு. இல்லை சோத்து போட்டதை கொடுத்து வாட்ஸ்அப்பில் போட வேண்டியதாக இருக்கு. பாய்மார்கள் தண்ணீர் வெள்ளத்தில் மிதந்தவர்களுக்கு சோறை கொடுத்தார்கள், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதம் ஒரு மல்லிகை ஜாமான் கொடுத்தாங்கன்னு சொல்லி என்னத்தை வாட்ஸ்அப்பில் போட்டாலும் நமக்கு கண்ணி இருக்கிற மாதிரி தெரியல. எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா குர்ஆனோடு நாம் தொடர்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உம்மத்துக்கு மரியாதை வச்சிருக்கான் அப்படிங்கிறத நாம் விளங்கணும். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரா சூரத்துல் வாக்கியா, யார் சூரத்துல் வாக்கியாவை ஃபீ குல்லி லைலத்தின், ஒவ்வொரு இரவிலும் மக்ரிபுக்கு பிறகோ இஷாவுக்கு பிறகோ ஒவ்வொரு இரவில் யார் ஓதுகிறார்களோ லம் துசிபுஹு ஃபாக்கத்துன் அபதா, அவங்க எப்பொழுதும் வறுமையே வராது அப்படின்னு சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. வறுமையே வராது அப்படின்னா நம்ம இன்னைக்கு எதுக்கு உழைக்கிறோம்? பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, பிள்ளைங்க யாருக்கும் காட்டு கை நீட்டி கை கட்டி நிற்கக்கூடாது, பிள்ளைங்க யாருக்கும் கை நீட்டிடக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுறோம். ஏன்னா வறுமை வந்துட்டுன்னா கை நீட்ட ஆரம்பிச்சிருவான், வறுமை வந்துட்டா அடுத்தவங்க அடிமையாக போகணும். செல்லா சொல்றாங்க, யார் தினந்தோறும் சூரத்துல் வாக்கியாவை இரவில் ஓதுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் வறுமை அண்டாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வறுமை எப்போ வருங்க? ஒரு ஆள் நல்ல பணக்காரராக இருப்பார், திடீர் நோயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காசு ஃபுல்லாக போயிடும், வறுமை வந்துடும். இப்போ இதுலேருந்து என்ன விளங்குதுன்னா, வறுமை வராதது மட்டுமல்ல, நோயே அண்டாதுங்க. என்ன வராது? நோய் அண்டாதுன்னா வறுமை வரும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் காசு வச்சிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா என்ன அப்படின்னா அவங்க இருக்கிற காசெல்லாம் இழந்து, எதற்காக இழந்தாலும் உயிருக்கு போராடிட்டு இருப்பான். அந்த அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலை போயிடும். அப்போ வறுமை வராது என்று சொன்னால் அந்த வறுமைக்கு எதுவெல்லாம் காரணமாக இருக்கிறதோ அதுவெல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் சூரத்துல் வாக்கியாவிற்கு இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, சரினா அபு அபூ பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ் பார்க்க போறாங்க. பார்த்தா ரசூலுல்லாஹ் அவங்க பார்க்கிற பார்வைலாம் இருக்குது, தலை முடி எப்படி இருக்குது, அவங்களுடைய ரோமம் எப்படி சீவி இருக்கிறாங்க, எப்படி சட்டை போட்டிருக்கிறாங்க, இஞ்சி இஞ்சா அணு அணுவா ரசிக்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள். அபூபக்கர் நாயகம் போறாங்க, ஸல்லல்லாஹு தலையில சில முடிகள் வெள்ளையா இருக்கு. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் சிபுத்த என்ன உங்களுக்கு முடி வெளுத்து போச்சு அப்படின்னா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, செய்யபத்தினி ஹூ வல் வாக்கியா வல் முர்சலா வ அம்ம யதசாஅலூன், இந்த சூறாக்கள் என் முடியை நரைக்க செய்தது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னைக்கு நர வயசானவங்களுக்கு இருக்குது, வயசு பசங்களுக்கு இருக்குது, கேட்டா சொல்லுவாங்க. அது அந்த வயசானவங்களுக்கு இருந்தா அது வ வயோதிக நரை, இதுக்கு பேர் இளநரை அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இப்போ நரை அப்படிங்கிறது கவலைகள் அதிகமாக வந்தால் என்ன செய்யும், நரைகள் வரும். இங்க சல்லா சொல்றாங்க, என்னை கவலைக்குள் ஆக்கியது என்ன அப்படின்னா இந்த சூரத்துல் வாக்கியா. அது போன்று பெருமானாசன் சொல்றாங்க, சூரத்துல் வாக்கியா, முர்சலா, அம்மையத்தசா, இது போன்ற சூறாக்களில் அல்லாஹ் நாளை மறுமை நடக்கக்கூடிய அந்த அந்த கொடூரமான நாளை பற்றி, அங்கு நிகழக்கூடிய கொடூரமான நிகழ்வை பற்றி அல்லாஹ் சொல்வதால் இந்த சூரா என்னை நிறைக்க வைத்து விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இந்த நரை அப்படிங்கிறது முத முத உலகத்தில் யாருக்கு நரைச்சிச்சு அப்படின்னா சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நரைச்சிச்சு. முடி தலையில பார்த்தாங்க, பார்த்தா அவங்களுக்கு என்ன அப்படின்னா தலையிலையும் தாடியிலையும் வெள்ளை முடி வந்துருச்சு. அப்போ அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, இது என்ன அப்படின்னா அல்லாஹ் சொன்னா நூ ஒளி அப்படின்னா. அல் அல்லாஹ் ஒளி சொன்ன எனக்கு நிறைய நோடி இருக்கா அப்படின்னு தாடி தலை எல்லாமே நரைச்சிருச்சு. முத முத தலை நரைத்தவர்கள் தாடி நரைத்தவர்கள் பார்க்கிற பொழுது அது சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையிலையும் அவங்க தாடியிலையும் சேர்ந்து மொத்தமே இருபது நரைமுடி தான் இருந்துச்சு. இருபது நரைமுடி அப்படிங்கிறது அங்கங்க ஒண்ணு இருக்கு அப்படித்தானே. அவ்வக்கு நான் கேட்கிறாங்க, யார் சொல்லுதா சிபுத்த என்ன உங்களுக்கு தலை நரைச்சிச்சேன்னு உடனே ரசூல் சொல்றாங்க, சும்மா நரைக்கலப்பா, இந்த சூரத்துல் வாக்கியா இது போன்ற சூறாக்கள் என் தலைமுடியை நரைக்க வைத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, இந்த சூரத்துல் வாக்கியா அந்த சூறாவுடைய தமிழாக்கத்தை படிச்சு பார்க்க, நாளைக்கு என்ன மறுமை நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அற்புதமான முறை சொல்லி தருகிறார். அது மட்டுமல்ல, அனசதி அல்லாஹ் சொல்றாங்க, அனசதி தான் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரத்துல் வாக்கியா இருக்கிறதே அதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா சூரத்துல் ஹினா, தேவையற்ற தேவையற்று வைக்கக்கூடிய ஒரு சூரா என்று சொல்லி செய்த அனசதி தான் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபக்ரா ஊஹா, அந்த சூறாவை நீங்களும் ஓதுங்கள், நீங்கள் தேவையற்றவன் ஆகிடுவீங்க, மக்கள்கிட்ட தேவையாக வேண்டியதில்லை. அது மட்டுமல்ல, அல்லி ஊஹா அவுலாதக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார். உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று செய்த அனசதி அல்லாஹ் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் சொன்னார்கள், மன் கர சூரத்துல் வாக்கியா, யார் சூரத்துல் வாக்கியாவை ஓதுகிறார்களோ அல்லது கற்றுக் கொடுக்கிறார்களோ, லம் யுக்தப் மினல் காஃபிலீன், அல்லாஹ்வுடைய சிந்தையிலிருந்து அவர்கள் பொடுபோக்கானவர்கள் என்று எழுதப்பட மாட்டார்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, வலம் யஃப்தகிரு ஹுவ வ அஹ்லு பைத்துஹு, அந்த ஓதக்கூடியவரும் அந்த ஓதக்கூடிய குடும்பத்தாரும் ஒருபோதும் வறுமையில் சிக்க மாட்டார்கள் என்று சொல்லி அனசதி அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான மோமின்களே, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நிறைய பெண் குழந்தை பெற்றிருந்தார்கள். மரண படுக்கை படுத்திருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, நான் என்னப்பா சொல்ல போறேன், அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்கணுமே, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்கணுமே, இதுதான்ப்பா எனக்கு ரொம்ப கவலை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இல்ல வேற ஏதாவது சொல்ல வரீங்களா அப்படின்னாங்க. இல்ல, அல்லாஹ் எனக்கு ரஹமத்து காமிக்கணும், நான் மௌத்தா போற நிலையில இருக்கிறேன், அல்லாஹ் ரஹமத்தில் அவனை சொர்க்கத்துக்கு போக முடியாது, அல்லாஹ் எனக்கு ரஹமத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க. உஸ்மான் தான் கேட்கிறாங்க, இல்ல இதை நாங்கள் நோக்கமும் அது கேட்கல, நிறைய பெண் பிள்ளைங்கள்லாம் பெற்று வச்சிருக்கீங்க, பெற்று வச்சிருக்கீங்களே, அவங்களுக்கு ஏதாவது காரியம் நடத்தணும் அப்படின்னா ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி மரணப்படுக்கையில் இருக்கக்கூடிய அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு தஆலா போய் செய்தனா உஸ்மான் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அப்ப சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் தினந்தோறும் இரவுல சூரத்து வாக்கியா ஓதுறாங்களோ அவங்களுக்கு வறுமை வராதுனாங்க. என் குழந்தைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன், அந்த குழந்தைகள் தினந்தோறும் ஓதி வருகிறார்கள், எங்க பிள்ளைய பத்தி எனக்கு கவலையெல்லாம் இல்லை, எப்படிங்க கவலையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி செய்தனா அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க அப்படின்னா, பின்னால் வரலாற்றில் வருகிறது, அவர்கள் பெற்றெடுத்த ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு மனைவியாக போனார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறார். இங்க ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு படுத்திருக்கிறாங்க, படுத்த படுக்க மரண படுக்க. சரினா சரிண்ணா, உஸ்மான் ரலியல்லாஹு மிகப்பெரிய செல்வந்தர் போய் கேட்கிறாங்க, ஏதாவது தேவையான்னு கேட்கிறாங்க. அவங்க இவங்க என்ன கேட்கிறாங்க விளங்காம, என் பாவம் மன்னிக்கப்படணுமே, அல்லாஹ் எனக்கு ரஹமத்தை காமிக்கணும் அப்படிங்கிறாங்க. வந்த நோக்கு சொல்றாங்க, எல்லா பிள்ளைங்களும் வயசு வந்திருக்கிறாங்களே, திருமணம் ஏதாவது முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க வேணாங்கிறாங்க. இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, செல்வந்தர் ஒரு ஊர்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன செய்யணும்னா, நம்ம மகளால நல்ல முஸ்லீம்கள் கஷ்டப்படுறவங்களா இருந்தா, நிறைய பெண் பிள்ளைகள் பெற்றிருந்தா, நாம தான் முன்னால போய் என்ன செய்யணும், எம்மா இத்தனை பிள்ளைய வச்சிருக்கிறியம்மா, நீ வீட்டுக்கார் சம்பாதிக்க ஐநூறுரூவா தானே, எப்படி கட்டி கொடுப்ப, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு நம்ம போய் கேட்கணும் அப்படிங்கிறத செய்தி செய்தி சொல்லுது. இன்னைக்கு யாராவது நடத்துறாங்களா? ஒருவேளை தப்பி தவறி நாம ஒரு பிள்ளைய பொட்ட பிள்ளைய பார்க்குறோம், அடுத்து ஆம்பளை புள்ள கிடைக்கும் சொல்லி திருப்பி முயற்சி பண்ணுவோம், பொட்டை புள்ள வந்துடும். இப்படி அஞ்சு பொட்டை புள்ள வந்துடும். இவர் நினைச்சுவாரு, ஆம்பளை புள்ள வரும், ஆம்பளை புள்ள வரும், ஆம்பளை புள்ள வரும்னு அஞ்சு பொட்டை பிள்ளைய பெற்றுருவாரு. வேற வழி இல்லை, கஷ்டம், கையேந்தி ஆகும். போய் பணக்காரன் போய் கேட்டா, ஏமா பெக்கும் போது அறிவு வேணாமா, அஞ்சு பிள்ளைய பத்தி கையேந்தி நிற்கிறியே, இப்படியா கேட்பாங்க, இப்படியா கேட்பாங்க. அல்லாஹ் அக்பர். சஹாபாக்களுடைய எண்ணத்தை பாருங்க, அங்க பல பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க, என்ன வேணும் போய் கேட்கிறாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, என் பிள்ளைக்கு சூரத்துல் வாக்கியா கற்றுக் கொடுத்துருக்கிறேன், அவங்க ஒருபோது கஷ்டப்பட மாட்டாங்க, அவங்கள பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற ஈமானு அப்துல்லா மசூத் அவங்களுக்கு ரொம்ப ஆழமா இருக்குன்னா அந்த ஈமான் இருக்கணும். அதே அந்த சீமான்தாருக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சமூகத்தை படிக்க வைக்க முடியாத எத்தனை குடும்பங்கள் இருக்கிற, திருமணம் முடிக்க முடியும் கொடுக்க முடியாத எத்தனை குடும்பங்கள் இருக்காங்க. இப்ப நாமெல்லாம் போய் கேட்கணும் கொடுக்கணுமே தவிர, நம்ம நினைக்கிறோம்னா தேவைப்பட்டா வரட்டும், அப்புறம் பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிடும், அசால்ட்டா இருந்தா ஒரு வேளை போய் கேட்டுட்டாலும் எப்படிங்க, எதையாவது அல்லாத வார்த்தையை மனசு ரொம்ப ரொம்ப மாதிரி கேவலப்படுத்த வார்த்தை சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி கொடுத்துட்டு இந்த அம்மா கல்யாணத்துக்கு நான் செஞ்சுட்டேன், ஊரெல்லாம் என்ன சொல்லுமா, அந்த பிள்ளைக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், எவ்வளவு கொடுத்துருப்பாரு, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாரு, அல்லது ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாரு. ஊரெல்லாம் பேசுவார், அந்த பிள்ளைக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அந்த பிள்ளைக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு வச்சுவாரு, ஊரெல்லாம் பீத்துவார். அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, சஹாபாக்களை நேசிக்கக்கூடிய நாம வறுமையில் இருக்க நம்மளை கேட்கணும்னு நினைக்கக்கூடாது, நாம போய் கேட்கணும், நாம போய் கேட்கணும். சமூகத்தில் எத்தனை பணக்காரர் இருக்கிறார்கள், அத்தனை பணக்காரர் சென்னா நம்ம சமூகத்தை பிச்சைக்காரன் ஒழிச்சிடலாம். ஏன்னா ஜக்காத்து திட்டமே அதுக்கு தான். ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம் சமூகத்தை போன்று கையேந்தக்கூடிய ஒரு அவல நிலை வேறு எந்த சமூகத்துக்கும் இல்லை அப்படிங்கிறதையும் நமக்கு நமக்கு தெரிவிக்கிறது. அருமையான முஃமின்களே, அது மட்டுமல்ல, இன்னும் சல்லா சொன்னாங்க, இதா காம் அஹதுக்கும் பிகிராத் சூரத்துல் வாக்கியா அல மையா, ஒரு மையத்தை ஆகக்கூடிய சூழல் ஒரு ஆள் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர்கிட்ட போய் நீங்க சூரத்துல் வாக்கியாவை ஓதுனீங்க என்று சொன்னால், ஃபஇன் அல்லாஹ் யத்லுபு மின் ஸலாத்திஹி மக்ஃபிர் மின் மினல் மலாயிகத்தி அல் மக்ஃபிரத்து லஹு. அந்த சூரத்துல் வாக்கியா யாருக்கா ஓதுறோமோ அந்த மூத்தா போறாருல, அவருடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பதற்கு மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். மேலும் பெருமானார் சொன்னாங்க, இதா கராத்து சூரத்துல் வாக்கியா அலா இன்சான் கருப க- க- கருப கசீரம் மினல் மௌத். மௌத்துக்கு ரொம்ப நெருங்கி இருக்காரு பார்த்தீங்களா, அந்த கர்கரன்னு சொல்லுவாங்களே, இழுத்து மூச்சு இழுத்து சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஆட்களுக்கு நீ ஓதுனா அவருடைய ரூஹு மிகவும் இலகுவாக வெளியே வரும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. அது மட்டுமல்ல, சில குடும்பங்கள்ல பொண்ணு அழகா இருக்கும், வர்ற மாப்பிள்ளலாம் தட்டி தட்டி போயிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? மாப்பிள்ளை அழகா இருப்பான், வேலையில் இருப்பான், பொண்ணு தட்டி தட்டி போயிட்டு இருக்கும். என்னன்னா க- நம்ம மா- பையன் நல்லா தானே பெற்று வச்சிருக்கோம், ஏன் மா பொண்ணு வருது தட்டி தட்டி போகுது, இல்லை பொண்ணு நல்லா தான் பெற்று வச்சிருக்கோம், மாப்பிள்ளை தட்டி தட்டி போகுது அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா சில குடும்பத்துல. அந்த குடும்பத்துக்காரங்க இந்த சூரத்துல் வாக்கியாவை தொடர்ந்து ஓதி வந்தா நல்ல ஜோடி கிடைக்கும் என்றும் வரலாற்றில் எழுதி வைக்க எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா சூரத்துல் வாக்கியாவுக்கு எவ்வளவு பவர் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாமளும் ஓத வேண்டும், குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சூரத்துல் வாக்கியாவின் தத்துவத்தை அர்த்தத்தை புரிந்து ஓதக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.